என்னடா சாதி அப்படின்னு கேட்டாரு கேட்டவரு அண்ணன் சீமான் கேட்டது என்கிட்ட சொன்னது அந்த மருத்துவர் கிருஷ்ணசாமி தொகுதி திருச்சி கிழக்கு தொகுதி இதுதான் சீமான் அந்த சமூக நீதி அரசியல பேசுவதற்கான தகுதி அண்ணன் சீமானுக்கு இருக்கு ஏன்னா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல இவர்கள் பேசுவார்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக நாங்கள் உழைக்கிறோம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்காக நாங்கள் உழைக்கிறோம் நாங்கள் தான் உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தோம் நீங்கள் ஆர்டிஓவாக அது தான் காரணம் தாராக திமுக சொல்லுவான் ஆனா களத்துக்கு வந்துட்டா செய்ய மாட்டான் அதுக்கு ஒரு ஒரு வியாக்கியானம் வச்சிருக்காங்க அது நீங்க வெறுங்க எப்படி வேணாலும் ஆட்டலாம் நாங்க எண்ணெயோட வச்சிருக்கோம் நீ அது கரண்டியில் என்ன வச்சிருக்க பாட்டில் ஊற்றிக்க வேண்டியதானே கரண்டில எண்ணெயோட வச்சிருக்கோம் எண்ணெயை வச்சுக்கிட்டு நாங்க பொறுமையாக தான் ஆட்டணும் ஏன் எண்ணெயை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பேன் கரண்டி வெறுங்கரண்டு எப்படி வேணாலும் ஆட்டலாமா திண்டுக்கல் தொகுதியில் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் நிறைந்திருக்கிற தொகுதி பெரும்பான்மை சமூகங்களுக்கு தொகுதி அந்த தொகுதியில ஆதி தமிழ் குடியா இருக்கிற தேவேந்திர குல வேளாளருக்கு சீட்டு கொடுத்த ஒரே கட்சி அது நாம் தமிழ் கட்சி இதுதான்டா சமூக நீதி அரசியல் அதனால சமூக நீதி அரசியல் பேசுவதற்கு அந்த சீமானுக்கு தகுதி இருக்கு இதே அஹ் ஜெயங்கொண்டத்துலதான் ஸ்ரீமானதான் ஓட்டு கேட்கும்போது சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதன்முறையாக பதினாறு பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாரும் கொதிச்சாங்க அதுக்கு என்ன இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்ற தமிழ்நாட்டு அரசியல ஏன் இந்தியாவுலயே அறிவித்த ஒரே தலைவர் எங்களுடைய என்னன் சென்றவனின் சீமான் தான் அவருடைய கரங்களை நாங்கள் பிடித்து நிற்கிறோம் நாங்களும் சாதியாத்தான் இருந்தோம் தேவராக நாடாராக தேவேந்திராக கோணாராக செட்டியாக பிள்ளையாக உடையாராக படையாட்சியாக கவுண்டராக வெள்ளாளராக நாங்கள் இருந்தோம் செந்தவரன் சீமான் என்ற ஒற்றை மனிதன் வந்தான் எல்லாரும் படையாட்சிக்கான அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி ஐயா ராமதாசன் சொல்லுவாங்க படையருக்கான் அரசியல் பண்றாருன்னு சொல்லி அண்ணன் திருமாவ சொல்லுவாங்க கோணார்க்கான அரசியல் பண்றான்னு சொல்லி தேவநாதன் யாதவ சொல்லுவாங்க நாடாருக்கான் அரசியல் பந்தாருன்னு சொல்லி சரத்குமார சொல்லுவாங்க தேவருக்கான் அரசியல் பந்தாருன்னு சொல்லி அண்ணன் சிறுவர் வாண்டையார சொல்லுவாங்க கொண்டு வெள்ளால கவுண்டருக்கான அரசியல் பண்ணான்னு சொல்லி ஈஸ்வரன் சொல்லுவாங்க இப்படி சாதிக்காக அரசியல் பண்ண தமிழ் சமூகத்துல தமிழ் சாதிக்காக அரசியல் பண்ண வந்த ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் சுந்தமரன் சீமான் எதுக்காக இந்த கணக்கெடுப்பு ஏன் இப்ப அவசியப்படுது கூடியிருக்கிற எத்தனையோ படித்த பிள்ளைகள் இருப்பீங்க தம்பிமார்கள் கல்லூரி முடிச்சவங்க இருப்பீங்க வழக்கறிஞர் இருப்பீங்க ஒரு ஆர்டிஐ போடுங்க தகவல் அறி உரிமை சட்டத்துல ஒரு கேள்வி கேளுங்க நீங்கள் வன்னியராக இருந்தால் வன்னியராகவே கேள்வி கேளுங்கள் வன்னியர்ல தமிழ்நாட்டில் எத்தனை ஐபிஎஸ் எத்தனை ஐஏஎஸ் எத்தனை தாசில்தாரு வன்னியர்ல கேளுங்க நீங்கள் பறையராக இருந்தால் கேளுங்க உங்க சாதிக்காவது கேளுங்க எத்தனை ஐபிஎஸ் பறையர்ல எத்தனை ஐஏஎஸ் பறையர்ல எத்தனை தாசில்தாரு எத்தனை டெப்டி கலெக்டர் நீங்க கேளுங்க அண்ணா யூனிவர்சிட்டியில உங்களால் எத்தனை உட்கார்னு கேளுங்க பாரதாசன் யூனிவர்சிட்டியில உங்களால் எத்தனை பேருக்கானு கேளுங்க ரொம்ப வேண்டாம் தமிழ்நாடு சட்டசபையில தமிழ்நாட்டுடைய பாராளுமன்றத்துல அமைச்சரவையில் உங்க எத்தனை பேர் கேளுங்க ஒரு நியூ சேட்டினுங்கிற விவாகத்துல அந்த விவாதத்துடைய நெறியாள்கள் செய்யக்கூடிய ஒருத்த ஒரு நெறியாள்வை செய்யக்கூடியவர் நெறியாளர் சொல்றாரு தமிழ்நாட்டுல பிரமமொரி ஆளர்கள் இருபத்தஞ்சு விழுக்காடு இருக்காங்கன்னு சொல்றாங்க ஏற்றவரு இருவத்தஞ்சு விழுக்காடு இருப்பதாக சொல்றாரு சரி இருபத்தஞ்சு விழுக்காடுன்னு வச்சுக்கோமே இருபத்தஞ்சு விழுக்காடு இருக்கிற பிரமமொழியாளர்களுக்கு தமிழ்நாடு அமைச்சரவையில் ஒன்பது சீட்டு வன்னியருக்கு எத்தனை கோணாருக்கு எத்தனை நாடாருக்கு எத்தனை தேவேந்தருக்கு எத்தனை தேவருக்கு எத்தனை பறையருக்கு எத்தனை மானமுள்ள தமிழ் சாதி சிந்திச்சு பாரு ஒரே அமைச்சர் பறையருக்கு ஒரே அமைச்சர் தேவேந்திர இருக்கு நாலு பேரு முக்குளத்திற்கு மொத்தமா சேர்த்து கொடுத்துருக்கா நாடாருல ரெண்டு பேர் பேரு ஆனா தெலுங்கை தாய்மொழியா கொண்டவருக்கு தமிழ்நாட்டில் ஒன்பது அமைச்சர் இதுக்குத்தான் தேவை சாதிவாரி கணக்கெடுப்பு இதை உடைத்து சுக்கு சுக்காக போடுவதற்கு தான் தேவை சாதி வாரி கணக்கெடுப்பு எங்க ஒருத்தர் அனுப்பி இருந்தார் என் ஊர்ல சொந்தக்காரன் ஒருத்தன் அனுப்பிச்சுதான் மாப்பிள அண்ணன் சொல்லி இதை கொஞ்சம் பேச சொல்லுங்க எப்படி என்ன பேச சொல்லும் நம்ம ஆளுக்கு ஐபிஎஸ்ல இல்லவே இல்லை எப்படி இருப்ப எப்படி இருப்ப நீ கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஓட்டு போட்டா எப்படி இருப்ப எப்படி எப்படி இருப்ப நேரத்துக்கு தலைவன் இல்லைங்க எந்த சாதிக்கும் இல்ல அவனவன் அந்த சாதி வச்சு சம்பாதிச்சான் சம்பாதிச்சு கோட்டை கட்டிட்டான் வழிநடத்த தலைமை இல்ல இப்போ நம்ம ஆளுக்கு இல்ல ஐபிஎஸ் இல்ல நம்ம ஆளுக்கு இல்ல ஐஏஎஸ் இல்ல நம்ம ஆளுக்கு இல்ல ஐஆர்எஸ் இல்ல நம்ம ஆளுக்கு இல்ல ஐஎஃப்எஸ் இல்ல நம்ம ஆளுக்கு இல்ல சப் கலெக்டர் இல்ல எப்படி இருப்பாங்க எப்படி வருவாங்க வரமாட்டான் மேலே ஏறி மொத்தமா உட்கார்ந்து அந்த அரசியலை உடைத்து போடுறதுக்கு தான் சாதி கணக்கெடுப்பு இது இங்க என்னன்னா போய் கணக்கெடுப்பா நாங்க சொல்லியாச்சே நீங்க சொல்றதா ஐயா ஸ்டாலின்னு சொல்றாங்க சாதி வாரி கணக்கெடுப்பாக்க நாங்க சொல்லியாச்சு எங்க சொல்லியாச்சு மத்திய அரசு சொல்லியாச்சு அங்க கேட்டா நாங்க சொல்லிட்டோமே தமிழ்நாடு அரசு சொல்லிட்டோமே இவன் கேட்டா அவன் கிட்ட கேக்குறது சொல்றதும் அவன் கிட்ட கேட்டா இவன் கிட்ட மாறி மாறி பூச்சாண்டி பீகார்ல சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கறாங்க உயர் ரத்து பண்ணுது குறைந்தபட்ச ரத்து பண்ணட்டும்டா எடு எடு ஒரு அரசாணை வெளியிட்டு தமிழ்நாடு சட்டசபையில சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்காக நாங்களே அரசாணை வெளியிடும் அரசு கூட்டு முடிவு என்று முடிவெடுத்த பிறகு சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கணும் பறைய ரத்தனை தேவேந்திர ரத்தனை நாடா ரத்தனை படையாட்சி ரத்தனை கோணா ரத்தனை செட்டியார் ரத்தனை மரவ ரத்தனை கல்லு ரத்தனை அகமுடியா ரத்தனை முத்திரை ரத்தனை எடுங்க எங்கால்ட்ட கணக்கெட்டா ஒரு கோடி முத்திரையர் தமிழ்நாட்டில் இருக்காங்க தம்பி ஆனா நாலு எம்எல்ஏ கூட இல்ல நாங்க ஒன்னே கோடி தேவரோம் எங்களுக்கு பத்து எம்எல்ஏ கூட இல்ல ஒன்னே முக்கா கோடி தேவர் கணக்கு பண்ணிக்கோங்க ஒரு கோடி முத்திரையர் ஒரு கோடி கோணாறு ரெண்டு கோடியும் படையாச்சு ஒன்றரை கோடி பறையரு ஒரு கோடி தேவேந்திரரு அதுக்கப்புறம் ஒரு கோடி கவுண்டர் அதுக்கப்புறம் என்ன இருக்கு இப்படியே கணக்கு பண்ணினா நாற்பத்தி கோடி வருது இந்த ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடி தேவரனமே திரண்டுவா ஒன்று கோடி நாடாரனமே உருண்டுவா ஒரு கோடி கோணாரே நடந்துவா கணக்கு பண்ணா நாற்பத்தி கோடி மொத்தத்தில் பட்டியல் மக்கள் தொகை எட்டு கோடி ஆறு கோடி வாக்கு அப்ப என்ன அதுக்குத்தான் சொல்றோம் என்ன என்ன தெரிஞ்சிடும் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா என்பதை தாண்டி எடுத்து பதினாலு கூட கொடுங்க பதினாலு விழுக்காறு கூட படையாச்சி கொடுப்போம் என்னை கொடு அதை கேட்கத்தான் அண்ணன் சீமானவர்கள் இந்த காலத்துக்கு வந்திருக்காங்க இதை பேசுனா என்ன சொல்லுவாங்க இவர் வந்து சாதி வாரியை தூண்ட பாக்குறாரு சாதி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா யார் யாருன்னு எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும் தெரிஞ்சுட்டா அவங்களுக்கு கர்வம் உருவாயிரும் திருமுறை உருவாயிரும் சாதி சண்டை உருவாயிரும் தெரிஞ்சிட்டா கர்வமும் சாதி சண்டையும் உருவாகாது ஐம்பது வருஷமா நீ போட்டிருக்கிற அந்த திராவிட டவுசர் கிழிஞ்சிரும் ஏற்கனவே கிழிஞ்சுதா இருக்கு கிழிஞ்சிரும் திடீர்னு பார்த்தா என்னென்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க பகுத்தறிவு சுயமரியாதை டக்குன்னு பார்த்தா வேலை கையில எடுத்தாங்க என்ன வேலை கையில் எடுத்தீங்க முருகன் மேல பாசமா இதே பள்ளியில வீரத்தமிழ முன்னணி என்று தொடங்கி பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது என்கிற அண்ணன் அம்பேத்கருடைய கோட்பாட்டுக்கு இணங்க தமிழ்நாட்டிலே முருகனை கையில் எடுத்த ஒரே தலைவன் அண்ணன் சீமான் முருகனை தெய்வம்னு எடுக்கல கடவுள்னு எடுக்கல இறைவன் எடுக்கல என் முப்பாட்ட இனத்தை காப்பதற்காக நடிகள் முருகன் அண்ணன் அண்ணன் ஹிமாயினையும் திருச்செந்தூர் கோவிலுக்குள்ள கூட்டி பண்பாட்டு புரட்சி இதான் பண்பாட்டு புரட்சி சேவியரையும் கூட்டி சவேரியரையும் கூட்டு போவாரு அவர் விஜயோ ஜோசப் விஜயோ ஜோசப் இல்ல ஏதோ ஒண்ணு சங்கரோ எவரோ ஒருத்தர் எல்லாரையும் கூட்டு போவாரு எல்லாருக்குள்ளயும் ஒரு புரிதலை உருவாக்குனாரு அவரை முப்பாட்ட முருகன் அவர் ஆடு அவரை கிண்டல் பண்ணாங்க முப்பாட்ட முருகன் சாப்பாடுச்சு சமீபத்தில் ஒரு நாள் பெரியாரின் பேரன்பார் மறுநாள் முப்பாட்டின் முருகன் என்பார்னு இப்போ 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 இந்த கவிதையை பாடுங்களேன் இப்போ பாடுங்களேன் ஆத்தா என் தாயே என் தங்கம்பத்த பிள்ளை எப்போ பாடுங்களேன் முருகனுக்கு நீங்க மாநாடு நடத்தலாம் முருகன் யாருன்னு சொல்லுவீங்களா எங்க அண்ணன் சொல்லுவாரு முருகன் யார் என்று சொல்வார் உனக்கு ராமன் என்றால் எனக்கு ராவணன் உனக்கு விநாயகர் என்றால் எனக்கு முருகன் உனக்கு வீர சிவாஜி என்றால் எனக்கு புலித்தேவன் என்று முட்டுக்கு முட்டு கொடுத்து நிற்கிற பண்பாட்டு தலைவன் பயந்து போய் இப்ப ஓட்டுக்காக முருகன் மாநாடு அப்படி ஓட்டுக்காகவாவது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை திமுக எடுக்கணும் என்பதற்காகத்தான் இந்த அழுத்தம் எடுக்கும் எடுக்க வைப்போம் எடுக்கணும்னா ஆறு சும்மா நினைக்காதீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு லட்சியம் நிச்சயம் நாங்க இருபத்தொன்னு இப்ப இருபத்தி ஆறுக்கு போயிட்டாங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நீங்க அண்ணன் சொல்ற மூங்கில் கதை தான் மூங்கில் வேர் பிடிச்சு உள்ள நின்னுகிட்டு இருக்கு வேர் விட்டுகிட்டு இருக்கு இருபத்தி ஆறுல பாருங்க எத்தனை பேர் வந்தாலும் ஆட்ட நாயகன் எங்களுடைய அண்ணன் செந்தவன் சீமானகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இருப்பான் ஒரு பெரும் ஒன்பது கோடி தொண்டர்களை கொண்டிருக்கிற கட்சி நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேற்பட்ட கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்க கட்சி எழுபது வருஷ கட்சி ஐம்பது ஆட்சியில் இருக்கிற கட்சி ஆறு முறை ஆண்ட கட்சி ஆனால் யாருக்கு எதிராக அரசியல் பண்ணுது இணையதளத்தை தொடர்ந்த சிமன் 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 இன்னைக்கு எனக்கு நைட் டியூட்டி பார்க்கணும் நானூறு ரூபாய் கொடுங்கன்றாங்க நான் திமுக உடம்புறப்பு இல்லையா இன்னைக்கு செந்தூரில் கூட்டம் எப்படியும் கண்டன் கொடுத்துருவாரு நைட்டு முழுக்க திட்டணும் நீங்க நைட் டியூட்டி பார்க்கணும் நானூறு ரூபாய் கொடு இரநூறு ரூபாய் பத்தாதுன்றான் அவங்களுக்கே கண்டன் கொடுக்கற கடவுளை கண்ணன் சீமான் தான் யூடியூபுக்கு கண்டன் கொடுக்கற கடவுளை என் சீமான் தான் மரியாதைக்கு எங்க ஊருக்காரு எங்க அண்ணன் பயில்வான் ரங்கநாத சீமான்னு ஒருத்தர் தமிழ்நாட்டுல இல்லைன்னா நாம் தமிழ்ச்சி இல்லைங்கிறவருங்க யூடியூப் சோழி முடிஞ்சோம்

திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பாங்கிற மாதிரி உங்க அண்ணன் என்ன திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பண்டா என்ன திட்டி தான் அவன் மொண்டாட்டி பிள்ளைய வாழணும் வாழ்ந்துட்டு போடும்டா நாங்கள் யாரையும் அவதூறு பரப்பவோ யாரையும் விமர்சனப்படுத்தவோ யாரையும் கேவலப்படுத்தவோ அரசியலுக்கு வரல எங்கள் இனத்தின் பெரும் கனவுக்காக வந்திருக்கிறோம் எங்கள் இளமையை தியாகம் செய்து இந்த களத்தில் நிற்கிறோம் எங்களுக்கு வழக்கு சிறை சட்டம் இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை இது எல்லாமே அண்ணன் சீமான் அவர்கள் பதினாலு ஆண்டுகள் கத்து கொடுத்துட்டாரு உங்களுக்கு தெரியுமா சிறைய பார்த்து எஃப் எஃப்ஐஆர் பார்த்து வழக்க பார்த்து பயப்படுற முகமா அது வழக்க பார்த்து பயப்படுற முகமா கொஞ்சம் க்ளோஸ் அப் போங்க தாய் தமிழ் போங்க வழக்க பார்த்து பயப்படுற முகமா அது டே வழக்கு வந்த பிறகு தான் தான் நாங்க சீமானுடைய தம்பியாவே மாறணும் சீமான்னு ஒருத்தர் எதுக்குங்க கைது பண்ணி கைது பண்ணி உள்ள போடுறாங்க நல்ல யாருக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல நான் போய் நிக்கிறேன் ஒரு போஸ்டர் இயக்குனர் சீமான் கைது எது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது அப்படி மண்டைகளை உரைக்குது அடுத்த ஒரு ஆறு மாசம் கழிச்சு இயக்குனர் சீமான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது அப்படியே கைது கைதுன்னு போஸ்டர் பாக்குறோம் அப்புறம் தான் யாரு தொடர்ச்சியா இந்த அரசாங்கம் கைது பண்ணுது யாரு நல்ல தமிழ்ந தலைவனுக்காக ஏங்கி கிடந்த தமிழர்களுக்கு கைது செய்து கைது செய்து நல்ல தமிழ் தலைவனை அடையாளம் காட்டியது ஐயா மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அவருக்கு நாங்கள் ஆண்டு முழுக்க கடன் முழுக்க கடந்து போட்டுக்கிறோம் நன்றி சொல்ல அவர்தான் அடையாளம் காட்டினார் கைது தான் இந்த கட்சி சாதாரண துறைமுருகன் எனக்கெல்லாம் பேசவே வராது சின்ன பய எனக்கு சும்மா கட்சியில ஒரு மாநில தான் இருந்தேன் ஒரே ஒரு கைது பண்ணி உள்ள போட்டாங்க திரும்பி வெளியே வந்தேன் திருப்பி கைது பண்ணி உள்ள போட்டாங்க திருப்பி வெளியே வந்தேன் திருப்பி கைது பண்ணி உள்ள போட்டாங்க கைது பண்ணி உள்ள போட்டோம் உள்ள போகும் போதும் சீமான் தம்பியாதான் உள்ள போனே வெளியே வரும்போதும் சீமான் தம்பியாதான் வெளியே வந்தேன் மீண்டும் குண்ட சட்டம் உள்ள போகும் போதும் சீமான் தம்பியாதான் உள்ள போனே வெளியே வரும்போதும் சீமான் தம்பியா வரேன் இப்போதும் வழக்கு இப்போதும் சிறைப்படுத்துறாங்க ஆனால் சட்டம் எங்களுக்கு ஆதரவ நின்றுது இந்த வழக்கு துறைமுருகனுக்கு பொருந்தாது என்று மிகு நேர்மிகு நீதிமை நீதி அரச சுவாமிநாதன் என்னை விடுதலை செய்து ரிமாண்ட் செய்ய முடியாது என்று மீண்டும் மதுரை நீதிமன்றம் மூலம் சட்டம் எங்களுக்கு சாதகமாக இருந்தது நீதிமன்றத்தில் ஆணையப்பட்டு வெளி வந்தோம் நீதிமன்றம் சொல்லுது பேசட்டும் துறைமுருகன் பேசட்டும் ஆனா கருணாநிதி பத்தி பேச வேண்டாம் ஸ்டாலின பத்தி பேச வேண்டாம் ஊரல பத்தி பேசுகிறேன் ஊர்ல பத்தி பேச ஐயா நான் நாம சட்டியமன்ற அன்னன்

அதனால அடுத்தடுத்த கூட்டத்தில் பேசுவோம் சமூகநிதி அரசியல் என்பது தமிழ்நாட்டினுடைய உரிமை அரசியல் அந்த அரசியலை மீட்டெடுக்க அனைவரும் அண்ணன் செந்தவரன் சீமானுடைய கரத்தை வலுப்படுத்துவோம் நன்றி வணக்கம் அடுத்ததாக சோழன் மு கலஞ்சியம் அவர்கள் அண்ணன் கதாநாயகன் செந்தமலன் சீமான்வர்கள் உள்ளிட்ட இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்திருக்கிற குருதி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிக பழமையான ஒரு கோரிக்கை கிட்டத்தட்ட இந்த நிலப்பரப்பில் இந்திய நிலப்பரப்பில் கடந்த தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக முன்வைக்கப்படுகிற ஒரு கோரிக்கை ஆனாலும் இந்த கோரிக்கை இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது இந்திய சமூகம் தமிழ் சமூகம் சாதியா தான் இருக்கு நீ எந்த ஊருக்கு போ தெருக்கள் எல்லாம் சாதி சாதியா தான் இருக்கு நரேந்திர மோடி மோடிங்கிறது சாதி பேரு சச்சின் டெண்டுல்கர் டெண்டுல்கிறது சாதி பேரு சௌரவ் கங்குலிங்கிறான் கங்குலிங்கிறது சாதி பேரு இருக்கிற பெயர்கள் எல்லாம் வடநாட்டம் சாதி பெயர்களை வைத்திருக்கிறான் அவன் பெயரை சொன்னாலே அவன் என்ன உயர்ந்த சாதியா தாழ்ந்த சாதியா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும் சாதி சாதியாகத்தான் இந்த சமூகம் பிரிந்து கிடக்கிறது ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் நடத்தக்கூடாது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா சாதி கூர்மைப்பட்டு விடும் என்று ஒரு பூச்சாண்டியை முன்னிறுத்துகிறார்கள் ஆனா என்ன கவலைப்படுறான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சொல்றாரு ஒருத்தர் சொல்றாரு தாழ்த்தப்பட்டவன் முதலமைச்சராக வர முடியாது அப்படிங்கிறாரு